உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. குரு பெயர்ச்சி பலன்கள். குரு பெயர்ச்சி மே மாதம் பதினான்காம் தேதி. திரும்ப தயவு செய்து வாக்கியமா திருகணிதமான்னு கொண்டாதீங்கப்பா, என்னால முடியல. ஏண்டா மே பதினான்காம் தேதி குரு வந்து மிதுன ராசிக்கு வருகிறார். ரிஷபராசியில் இருந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு வருகிறார். மிதுன ராசியில் வருகின்ற குரு பகவான் என்னென்ன பலன்கள் எல்லாம் தரப்போகிறார் என்பது எல்லாருக்கும் ஒரு கியூரியாசிட்டி. ஏன்னா குரு வந்தாலே எல்லாமே சரியாயிடுங்கிறது விதி. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. குரு பலம் வந்தாச்சாங்கிறதான் கேள்வியே. எல்லாருமே என்ன கேட்பாங்க, ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண போறோம் சார், குரு பலம் வந்தாச்சா? குழந்தை சார், குரு பலம் வந்தாச்சா? குரு பலம் இருந்தால்தான் எதுவா இருந்தாலும் நடக்கும். ஒரு விஷயம் என்னன்னா, சனி நினைத்தால் ஒரு தொழிலை உண்டாக்கி தருவார். நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். ராகு கேது நினைத்தால் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தருவார். ஆனால் குரு நினைத்தால் ஒரு உலகத்தையே உருவாக்குவார். குருவினுடைய பலம் அது. குரு நினைத்தால் ஒரு உலகத்தை உருவாக்குவார். அந்த மாதிரி இந்த குரு பகவானுடைய அருளாலே நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். மிதுன ராசியிலே குரு பகவான் வருவது பல வித்தகங்கள் எல்லாம் ஏற்பட போகிறது. இன்னோவேஷன் எல்லாம் டெவலப்மெண்ட்ஸ், பேஸ்புக்கு, இன்ஸ்டா போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏஐ டெக்னாலஜி உலகை ஆட்சி செய்ய போகிறது. பொதுவாகவே இந்த கார்னர் கார்னர் இங்க பாருங்க, மீனம்ங்கிறது ஒரு கார்னர், மிதுனம்ங்கிறது ஒரு கார்னர், கன்னி ஒரு கார்னர், தனுசு ஒரு கார்னர். மீனம்ங்கிற கார்னர்ல யார் இருக்கா? சனி இருக்கார். இந்த பக்கம் குரு இருந்து ஆட்சி செய்ய போறார். சனி இருந்து இந்த ஏழையும் அதுக்கு கீழே இருக்கிற இந்த ட்ரையாங்கிளை பாத்துக்கிறார். குரு இங்கிருந்து இந்த ட்ரையாங்கிளை பாத்துக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொதுவாகவே எல்லாருக்கும் நன்மைகளை தரப்போகிறது. வகையிலே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எந்த விதமான நன்மைகளை தருகிறது என்பதை ராசி ரீதியாக பார்த்து விடலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி என்ன விதமான பலன்களை தருகிறது? மேஷராசிக்காரர்களுக்கு குரு பனிரெண்டு கூடியவர். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பனிரெண்டு கூடியவர் என்பது விரயாதிபதி என்று பொருள். இந்த விரயஸ்தானத்திற்குடையவர் மூன்றாம் வீட்டிலே மறைகிறார். யாருக்கெல்லாம் மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடியவர் தனக்குள் தாங்கள் மறையும் பொழுது அது அதியோகமாக ராஜயோகமாக கருதப்படுகிறது. பனிரெண்டு கூடிய குரு பகவான் மூன்றாம் வீட்டிலே மறைவது ராஜயோகமாக கருதப்படுகிறது. விபரீத ராஜயோகம். அது என்ன விபரீத ராஜயோகம்? எனக்கு குருவினால பத்து பைசா பிரயோஜனமே இல்லையே அப்படிலாம் சொல்லக்கூடாது. குருவினால உங்களுக்கு என்னைக்குமே நல்ல பலன்கள் தான் ஏற்படும். ஏன்னா குரு எல்லாருமே ஒரு விஷயத்தை மறந்துடுறீங்க. பன்னிரெண்டு கூடிய அதே குரு தான் ஒன்பது கூடிய குருவாகவும் இருக்கிறார், பாக்கியஸ்தானாதிபதியாகவும் இருக்கிறார். இப்போ ஒன்பது கூடிய மூன்றாம் வீடு, மூன்றாம் வீடு என்பது மறைவுன்னு மட்டுமே நினைக்க கூடாது. மூன்றாம் இடம் என்பது சகோதர பாவம், மூன்றாம் இடம் என்பது முயற்சி, மூன்றாம் இடம் என்பது தைரியம். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. தைரியம் தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். நான் அடிக்கடி சொல்வேன், உலகத்திலே தைரியம்தான் வாழ்க்கை. ஏ போடா என்று நினைத்து தைரியத்துடன் உலகத்துல யாராலையும் ஒண்ணும் பண்ண முடியாது. சின்ன வாழ்க்கை, இவ்வளவுதான் இந்த வாழ்க்கை. இதுல என்ன பயம்? யார் நமக்கு என்ன மதிப்பீடு செய்வது? என் வாழ்க்கை தைரியமா நான் இறங்குறேன், வந்தா நடக்கட்டும், போனா போகட்டும், சிம்பிள். அந்த தைரியத்தை குரு பகவான் தருக்கு. ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி, ஐயோ இந்த ஆத்துல குளிச்சா குளிச்சா இழுத்துட்டு போயிருமோ, இந்த ஆத்துல அப்படியே போயிருமோ நினைச்சா குளிக்க முடியுமா? ஒண்ணு ஆகாது நினைச்சுதான் காலை வைக்கணும். அப்ப அந்த மாதிரி பன்னிரெண்டு கூடியவர் மூன்றாம் வீட்டிலே மறையும் பொழுது விபரீத ராஜயோகம் என்பது ஏற்படுகிறது. மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார். இந்த ஏழாம் இடம் என்பது காதல். இந்த காதல்ங்கிற இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது arrange marriages, love cum arrange marriages, நிறைய பேர் காதலிப்பீங்க. நண்பர்களே, ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், காதலின் உண்மையான வெற்றி என்ன அப்படின்னா இரண்டு காதலர்கள் ஒன்று சேர்வது அல்ல, அது அடிப்படை. அதுவே பெரிய கஷ்டம், அது வேற விஷயம். ஆனா அதுக்கப்புறம் வீட்டுல அப்ரூவல் வாங்குறீங்க பாருங்க, அது ஒரு இன்டர்நேஷனல் கஷ்டம். அதுக்கப்புறம் அந்த சமுதாயத்து முன்னாடி நான் சரியான ஆளை தான் சூஸ் பண்ணேன்னு ப்ரூவ் பண்ண வைக்கிறீங்க பாருங்க, இதுதான் பெரிய சாதனை. குரு பகவான் ஏழாம் வீட்டை பார்க்கும் பொழுது உங்கள் காதல் வெற்றி பெறுகிறது. நிறைய பேர் காதல் ஜெயிச்சுட்டா I love you சொன்னா ஓகேன்னு சொல்லிட்டா காதல் ஜெயிச்சிருச்சுன்னு நினைச்சுக்கிறீங்க. அதெல்லாம் யார் வேணா சொல்லுவான். அந்த காதலை வாழ வைத்தீர்களா என்பதுதான் முக்கியம். நானும் வாழ்ந்து என் வாழ்க்கை துணையை சரியான, நான் என் செலெக்ஷன் கரெக்ட் தான் அப்படின்னு ப்ரூவ் பண்ணீங்களா, அதுதான் காதலின் ரியல் வெற்றி, ரியல் ஹீரோஸ் அவங்களாம். மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் என்பது அதிர்ஷ்டம். சார், சில பேருக்கு சும்மாவே அதிர்ஷ்டம் கிடைக்கும். தின்ன மேல உட்கார்ந்து இருந்தவனுக்கு இவ்வளவு பெரிய அதிர்ஷ்டமா, எப்படி அதிர்ஷ்டம் கிடைச்சதுன்னே தெரியாது. அந்த மாதிரி இந்த அதிர்ஷ்டத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது திடீர்னு அதிர்ஷ்டம் வந்து நீங்க எல்லாம் பெரிய ஆள் ஆயிட்டீங்க. சார், வாழ்க்கையில மிகப்பெரிய ஆளானதுக்கு அப்புறம் உங்க சொந்தக்காரன்லாம் போன் பண்ணுவான், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ஆஹ், இத்தனை நாளா எங்கடா இருந்தீங்க? நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். குரு பகவான் ஒன்பதை பார்க்கும் பொழுது திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகி எல்லோரும் கொண்டாட தொடங்குவார்கள். உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். உங்களோட ஒண்ணு விட்ட அத்தை சித்தி எல்லாம் போன் பண்ணுவாங்க. இப்பதான் சாப்பிட்டியாயா, கரெக்டா டைமுக்கு சாப்பிடுவியா, ஆ ரொம்ப முக்கியம், போன வருஷம் பிச்சை எடுத்தப்போ ஒருத்தனும் வரல. அந்த குரு பகவான் பார்த்துட்டா கோடி சார், உலகத்துல சில உறவுகள் பணத்தால் தான் மதிப்பிடப்படுகிறது. அந்த குரு தான் பினான்ஸ் மினிஸ்டர். இதுல காலபுருஷ தத்துவத்துல குரு ஒன்பதை பார்க்கும் பொழுது நடக்க வேண்டியதுதான் நடக்கும். குரு அடுத்து பதினொன்னாம் இடத்தை பார்க்கிறார். பதினொன்னுங்கிறது என்ன? மாமனார் மாமியார். மாமனாருடைய அனுகிரகம், மாமனார் ஏதாவது ஹெல்ப். அப்படி எல்லாம் நடக்க வாய்ப்பு இல்லையே, நான் ஏதாவது எங்க மாமனார் கொடுத்தாதான் உண்டு, நியாயம்தான். ஆனா உங்களுக்கு மட்டும் ஏதாவது ஸ்பெஷலா ஏதாவது நடக்கும். சார், நீங்க மாமனாரை சாதாரணமா நினைச்சுக்காதீங்க.
அவரும் ஒரு வீடு கட்டி அவரும் வாழ்ந்திருப்பார். நீங்க அன்பா நடந்துக்கிட்டா நாளைக்கு மொத்தம் அதாவது கிடைக்கும். ஏற்கனவே தீர்ப்பு சொல்லிட்டாங்க, நீங்க சம்பாதிச்ச அத்தனையும் உங்க பொண்டாட்டிக்கு தானே. அந்த தெய்வம் யாருன்னு தான் நானும் தேடிட்டு இருக்கேன். நீங்க எது சம்பாதிச்சாலும் உங்க மனைவிக்கு தான்ட்டான். இப்ப மாமனார் சொத்து அவரும் டீபால்ட்டா பொண்ணு பேர்ல எழுதிட்டு போயிருவாங்க, கிடைச்சா ஒண்ணுமே இருக்காது. அப்ப குரு பதினொன்னு பார்க்கும் போதே மாமனார் வணக்கம், குட் மார்னிங், வணக்கம், வாழ்த்துக்கள், நான் சம்பாதிச்சதுதான் ஒய்ஃபுக்கு சொல்லுன்னு சட்டம் சொல்லுது, நீங்க சம்பாதிச்சதாவது எனக்கு கொடுங்க, கேட்டீங்கன்னா ஏதாவது கடை கண்ணி வச்சு தருவார், பொழைச்சிக்கலாம். சோ அப்ப மேசராசிக்காரர்கள் மாமனாருடைய அனுகிரகம், நண்பர்களுடைய அனுகிரகம் கிடைக்க போகுது. நம்ம மதிக்க மாட்டேங்கிறோம் சார், பிரச்சனை அதான். நான் எதுக்கு இதை ஆழமா சொல்றேன்னா, அவரே ஹெல்ப் பண்ண வந்தா கூட சில பேர்லாம் பாத்தீங்கன்னா, ஆ எடு என்ன இதெல்லாம் பண்றீங்க, எங்க போகணுக்கு எனக்கு போன தெரியாதா அப்படிங்கிறது. ஏ கம்முனுரா, ஏதோ தர்றப்ப வாங்கிக்கப்பா, குரு பாக்குறாரா இல்லையா? சோ அப்ப மேசராசிக்காரர்கள் குருவே பார்த்தா தயவுசெய்து அலோவ் பண்ணுங்க. உங்க கொள்கையெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம், அடுத்த வருஷம் வச்சுக்கலாம். இந்த வருஷம் குரு உங்களுக்கு பார்க்கும் போதே வாங்கிக்கிறது உங்களுக்கு நல்லது. ஆக கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது. மலேசியா பெனாங்கில் உருவாகி இருக்கிறது. மலேசியா வார வாரம் வருகிறேன். மலேசியா வாழ் நண்பர்கள், ரசிகர்கள் என்னை நேராக சந்திக்கலாம், என்னிடம் ஆலோசனை பெறலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.